ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஸ்னேகா மூர்த்தி. இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்களா? ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்கன்னா, உங்களுக்கு வீடியோவே போட தெரியல அப்படின்னா எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் என்னுடைய சேனல் அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம், யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கலாம். நடுவில் ப்ளஸ் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா யூடியூப்பில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஆடு அப்படின்னு கேட்குது பார்த்தீங்களா, அந்த ஆடை கிளிக் பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து கேலரியில் நம்ம ஃபோட்டோலாம் இருக்கும். நான் சவுண்டு கம்மி பண்ணிக்கிறேன், ஏன்னா காப்பிரைட் வந்துடும். ஸோ இந்த வீடியோ நான் கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துருவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துட்டு ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து ஒயிட் கலரில் ரைட் அப்படின்னு காமிக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு வீடியோ வரும். வீடியோ வந்துச்சுன்னா இதுதான். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். எதாக இருந்தாலும் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துருங்க. நான் எதுவுமே கொடுக்கல, நான் நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு டைட்டில் வைக்க சொல்லியிருக்காங்க. நம்ம டைட்டில் வந்து நீங்கள் எந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கீங்க, நீங்கள் காமெடி வீடியோ போட்டிருக்கீங்களா, இல்லை வந்து லவ் மியூசிக் இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போட்டிருக்கீங்களா, அப்படி போடுற மாதிரி இருந்தால் நான் வந்து லவ் மியூசிக் இந்த மாதிரி வீடியோ தான் போட்டிருக்கேன். சினிமா சாங் இந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். அதனால் நான் எந்த பாட்டுக்கு நான் ரீல்ஸ் பண்ணியிருக்கேனோ அந்த பாட்டை வந்து ஃபஸ்ட் லைனை வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் எம்மாடி எம்மாடி உன்னால் தான் துடிக்கிறேன் அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டுக்கு வந்து நான் இப்போ அந்த பாட்டு லைனை வந்து நான் எழுதிக்கிறேன், டைப் பண்ணிக்கிறேன். இதில் டைட்டிலில் டைப் பண்ணிக்கிட்டு நான் ஃபுல்லாக எழுதலை. நீங்கள் ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபுல்லாக எழுதிக்கலாம். அப்படி காமெடியாக இருந்தால் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் காமெடியாக கூட எழுதிக்கலாம். ஓகே, இப்போ எழுதிட்டு ஹேஷ்டேக் வச்சு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப், சாங்கு, காமெடி இந்த மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ரிலேட்டட் வீடியோ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது உங்கள் ஷார்ட்ஸ்க்கு மேலேயே ஒரு வீடியோ வந்து அதில் ஆட் ஆகும். இப்போ புதுசாக யூடியூப்பில் அப்டேட் ஆகிருக்கு. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, இதை வந்து இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ ஆட்டோமேட்டிக்கே அதில் போய் ஆட் ஆகிடும். நான் வந்து இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற மானிட்டேஷன் அப்ளை ஆகிடுச்சு, அதுங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதில் ஆட் ஆகிடுச்சி. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அலோ வீடியோ, ஆடியோ ரீமிக்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆல்ரைட் கண்டென்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரைட் கண்டென்ட் என்னங்கிறத பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் கண்டென்ட் தான் போட்டிருக்கீங்களா இல்லை வேறு ஒருத்தவங்க கண்டென்ட் போட்டிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. இல்லை நோ, நான் என் கண்டென்ட் தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நோன்னு கொடுத்துருங்க. நோன்னு கொடுத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஆன் ஆகிருக்கா அப்படிங்கிறத ஒரு நாள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என் கமெண்ட் பாக்ஸில் ஆன் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வீடியோ போட்டிருக்கீங்களா இல்லை 18 வயசு மேலே போட்டிருக்கீங்களான்னு கேட்குறீங்க. நான் 18 வயசு மேலே உள்ளதான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ பப்ளிக் வாட்சர்ஸில் தான் இருக்கா அப்படின்னு விசிபிலிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பப்ளிக்கில் தான் நான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு என்னுடைய ஃபோட்டோவுக்கு மேலே ஒரு பென்சில் மார்க் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி நான் எந்த ஃபேஸில் வச்சுக்கிறேன், ஃபேஸ் வந்து கரெக்டாக அட்டாச் ஆகணும் அப்படிங்கிறத நான் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு கரெக்டாக சூஸ் ஆகிருக்கு. ஸோ அதை நான் கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அப்லோடு ஷார்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? மேலே வந்து நீங்கள் வந்து பத்தலை, இடம் ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹேஷ்டேக் வச்சு நீங்கள் லவ் மியூசிக்கு, இந்த மாதிரி லவ் சாங்கு, இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு பொம்மை ஸ்டிக்கரு இந்த மாதிரி ஏதாவது வந்துன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்லோட் ஷார்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துருங்க. இப்போ வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு, அப்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த சி டீட்டெயில்ஸ் அப்படின்னு சி மோ யூ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. யூன்னு கிளிக் பண்ணிவிட்டு your video அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இப்போ நம்ம டவுன்லோட் ஆகிட்டுருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம வீடியோ வந்து டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா, நம்ம வீடியோ டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் வீடியோவாக போடுறீங்களா இல்லை ஷார்ட்ஸாக போடுறீங்களா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்க. நான் ஷார்ட்ஸாக தான் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா, நான் ஒரு நிமிஷம் வீடியோ தான் போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோவாக இருந்தால் நீங்கள் வீடியோவில் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு நிமிஷத்துக்கு கீழே உள்ள வீடியோ போட்டிருக்கேன், அதனால் நான் ஷார்ட்ஸாக போட்டுக்கிறேன். ஓகேங்களா, இப்போ வந்து நம்மளுக்கு டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் பெண்டிங். எனக்கு வந்து மானிட்டேஷன் ஆகாதவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க, கரெக்டாக கொடுத்துருவாங்க. மானிட்டேஷன் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் பெண்டிங் அப்படின்றது இந்த வீடியோவுக்கு வந்து நம்ம ஆட்ஸ் கொடுக்கலாமா, இல்லை நம் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காப்பிரைட்டு கொடுக்கலாமா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ எனக்கு வந்து கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம ஐடிக்குள்ளே வந்துடலாம். ஸ்னேகாமூர்த்திங்கிற ஐடிக்குள்ளே வந்துட்டு ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு வந்து வீடியோ ஆட் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இப்போ நமக்கு வந்து வீடியோ ஆட் ஆகிருக்கு, சூப்பராகவே ஆகிடுச்சு. இவ்வளோ தாங்க, இவ்வளோ தான். யூடியூப்பில் வீடியோ போடுறது ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நெக்ஸ்ட் இந்த மானிட்டேஷன் அப்ளை ரிலேட்டட் வீடியோ அப்படின்னு போட்டோம் பார்த்தீங்களா, அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அவர் காட்டுதுங்களா மானிட்டேஷன். இதை வந்து டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோக்குள்ளே போய்க்கும். இதில் இன்னொரு ட்விஸ்ட் வேணால் இருக்குது, நான் அதை சொல்கிறேன். ஓகேங்களா, உங்களுக்கு வந்து இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூஸு இல்லை அப்படி, இந்த இதில் 240 வியூஸ் இருக்குது. அந்த வீடியோ நான் டச் பண்ணுறேன். அந்த வீடியோ டச் பண்ணிட்டேன்னா அனாலிட்டிக்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அனாலிட்டிக்ஸில் போய் உள்ளே பார்த்தோன்னா 264 வியூஸ் போயிருக்கு. ஆனால் இதை வந்து நான் பின்னாடி வந்து பார்த்தோம்னா 240 அப்படின்னு தான் இருக்குது. ஓகேங்களா, அப்போ இதில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதில் அனாலிட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா 0 அப்படின்னு காமிக்குது. அப்போ வெளியில் ஒரு மாதிரி காமிக்குது தான். யூடியூப்பில் இருக்கிற நிறைய உள் விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யூடியூப்பில் நீங்கள் புதுசாக வர மாதிரி இருந்தால் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா, வியூஸ் வரலன்னு கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஏதாவது கொஸ்டின் கேட்கறதா இருந்தால் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகே.